அனைவருக்கும் வணக்கம். இங்கு நாம் காணவிருக்கும் ஆலயத்தின் தலப்பெயர் சேர்வார் சிறை. இவ்விடத்தில் ஆதியிலிருந்து ஆட்சி புரிபவள் ஸ்ரீ முனீஸ்வரி அம்மன். ஆலயம் அமைந்திருக்கும் இடம் மதுரை மாவட்டம் வடபழஞ்சி கிராமம் மணப்பட்டியில் வீட்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அக்னி பத்ரகாளியம்மன் திருக்கோவில்.
இங்கு சித்தி விநாயகர், காலபைரவர், ராஜகணபதி, ஐயன், பேச்சியம்மன், மந்தையம்மன், காமாட்சியம்மன், வாசுகி தாயார், அங்காள ஈஸ்வரி, சந்தான நாகர், நாகேஸ்வரி, வாழவந்தம்மன், தட்சிணாமூர்த்தி, சுந்தர மகாலிங்கேஸ்வரர், வெக்காளியம்மன், அனுமந்த சுவாமி, சுப்பிரமணிய சுவாமி, கருப்பண சுவாமி, ஆத்தி மரத்திலே ஸ்ரீ நாராயண சுவாமி,
வராகி அம்மன், ஆதிமுனீஸ்வரி
அனைவரும் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றனர். ஓம் சிவசக்தியே துணை, ஓம் விஷ்ணு சக்தியே துணை. இறை நம்பிக்கையுடைய மக்களே வணக்கம். எனது பெயர் லதா புகழேந்தி. கலியுகத்திலே நடந்த உண்மை சம்பவத்தினால் இந்த ஆலயம் 2004இல் உருவானது. 2003இல் இந்த இடம் வாங்கப்பட்டது. இந்த இடத்தை சேர்வார் சிறை என்று அழைப்பார்கள். இந்த இடம் வாங்கின ஓரிரு மாதங்களிலே எனது கனவில் ஒரு பெண் தோன்றி, நீ எங்களை வழிபட பிறந்தவள் என்றும் உன்னுடைய இல்லற வாழ்வு முடியும் காலம் இது, நான் இந்த எல்லையில் 400 வருடங்களுக்கு முன்பு மினீஸ்வரியாக உருவெடுத்தேன், இனி உன்னால் மகா காளியாக உருவெடுக்கப் போகிறேன் என்று கூறி மறைந்தாள். பல துயரங்களுக்கு பிறகு இந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் நானும் எனது கணவரும் குழந்தைங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சங்கையா என்ற ஜோதிடரை சந்தித்தோம். அவர் அந்த ஜாதகத்தை பார்த்தவுடன், குழந்தைங்களுடைய தாய் உங்களை விட்டு பிரிந்து ஆசிரமத்திலோ ஆலய வாசலிலோ இருக்கக்கூடிய காலகட்டம் என்றும் சில கருத்துக்களையும் கூறியிருந்தார். ஒரு வருடமாக எண்ணிலடங்கா துயரங்களை கொடுத்து மினீஸ்வரி மகா காளியாக உருவெடுத்தாள். மகா காளி எனக்கு கொடுத்த வரம் இரண்டு. ஒன்று அருள்வாக்கு சொல்வது, மற்றொன்று அதர்வன பத்ரகாளி யாக வேள்வி நடத்துவது. இங்கு பால்குடம், ஆடி, நவராத்திரி, பெரு உற்சவ பெருவிழா போன்ற திருவிழாக்கள் நடக்கும். மாதந்தோறும் பௌர்ணமி யாக வேள்வி நடந்து அன்னதானமும் நடக்கும். இப்படி ஒரு யாக வேள்வியில் பௌர்ணமி அன்று வராகி தாயார் தோன்றி நீ உத்தரகோச வரும்படி கூறி மறைந்தாள். நாங்களும் உத்தரகோசம் அங்கே சென்று வந்தோம். அங்கு அவள் தான் இங்கு நின்ற கோலத்தில் எழுந்தருள்வேன் என்றும் மகா காளிக்கு ராஜகோபுரம் கட்ட வேண்டும் என்றும் வாக்கு கொடுத்தாள். இதன்படி கடந்த வருடம் நவராத்திரியின் போது வராகி எழுந்தருளி அருள்பாலிக்கின்றாள். 22 வருடங்களாக இவர்களை பூஜித்து வருகிறேன். இங்கு தெய்வ காரியத்திற்காக எவரிடமும் உதவியோ பணமும் பெற்றதில்லை. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் விரும்பி கொடுக்கும் காணிக்கையை தான் நாங்கள் பெற்றுள்ளோம். இப்பொழுது ராஜகோபுரம் கட்டுவது என்பது எளிதான காரியம் அல்ல. என்ன செய்வது என்று மன உளைச்சலில் இருக்கும் பொழுது எனது குருவான மச்சமுனி சித்தர் தோன்றி உன்னால் முடியும், வராகி வழிவிடுவாள் என்று கூறி மறைந்தார். மக்களே, ராஜகோபுரம் கட்டுவதற்கு விருப்பமுள்ள மக்கள் எனது தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொள்ளவும். இந்த காட்சியை தனது உறவுகள் நண்பர்களுக்கு பகிரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு இறைபணியில் லதா புகழேந்தி. நன்றி, வணக்கம்.
இனிவரும் காலங்களில் வனமாக இருந்த இடத்தில் வீட்டிருந்த முனீஸ்வரி அம்மன் ஆலயமாக உருப்பெற்று பல அவதாரங்களாய் எப்படி உருவெடுத்தாள் என்பதை காணப்போகிறீர்கள். நன்றி.